Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore ல உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textiles தாங்க இருக்கும். ஃபர்ஸ்ட் லொகேஷன் பார்த்துலாம். நம்ம Shiva Textiles எங்க லொகேட் ஆயிருக்குன்னா, நம்ம Coimbatore gandhipuram bus ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லயே உங்களுக்கு லொகேட் ஆயிருக்கு. சோ நீங்க எந்த சிட்டிஸ்ல இருந்து வந்தாலும் சரி, gandhipuram வந்துட்டீங்கன்னா ஜஸ்ட் gandhipuramத்துல இருந்து ரோட கிராஸ் பண்ணீங்க அப்படின்னாவே நம்ம Shiva Textiles visit பண்ணிட முடியும். நம்ம Shiva Textiles கூட்டம் இன்னும் குறையலைங்க. 2 மாசம் ஆச்சு, பட் இன்னும் கூட்டம் குறையல. அதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பாத்தீங்கன்னா நீங்க 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் மழை இருந்துட்டே தான் இருக்கும். சோ எப்ப வந்தாலும் நீங்க ஆஃபர் மழையில நனையலாம். நம்ம Shiva Textiles கிளாதிங் மட்டும் இல்லாம வீட்டுக்கு வேண்டிய நிறைய திங்ஸ் வச்சிருக்காங்க. சோ நீங்க ஒன்ஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா எல்லா ஃப்ளோரையுமே விசிட் பண்ணி பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம்ஸ், அப்புறம் ஃபுட் வேர்ஸ், அப்புறம் ஃப்ளோர் மேட்ஸ், அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம்ஸ், அப்புறம் ஹேண்ட்பேக்ஸ், கிளச்சஸ், வேலட்ஸ், பர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஒன்ஸ் நீங்க வந்தீங்க அப்படின்னா ட்ரெஸ் எடுத்துட்டு கூடவே அதுக்கான மேட்சிங்கான பொருட்கள் நிறைய வாங்கிட்டு போக முடியும். கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா காலையில வந்தா ஈவினிங் தான் வெளியவே போக முடியும். அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொட்டி கிடக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். சோ நம்ம நிஜமாவே ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், எந்த சாரி எடுக்கிறது எதை விடுறதுன்னு தெரியாம அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ ரொம்ப மெயினான விஷயம் இவங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி பிரைஸ் தாங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா யாரு வேணாலும் வாங்கக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல இருந்தே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. வெறும் 100 ருபீஸ்ல இருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ நீங்க வீக்கெண்ட்ஸ்ல போனீங்கன்னா நிறைய ஆஃபர்ல ரொம்ப கம்மியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் சாரீஸ் எல்லாம் நீங்க நிறைய வாங்கிட்டு போகலாம். ஸோ நம்ம Shiva Textiles இப்ப புதுசா ஃபுட் கோர்ட் கொண்டு வந்திருக்காங்க. பட் ஃபுட் கோர்ட் அப்படின்னா லைட்டா உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி டிஃபன்ஸ் எல்லாம் கிடையாது. ஜஸ்ட் ஒரு பஃப்ஸ், அப்புறம் பாப்கார்ன்ஸ், அப்புறம் டீ, காஃபி, கேக்ஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் எனிவே ஓகே, ஏதோ ஒரு சின்ன ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும். இப்போ ஆடி கொண்டாட்டத்துல எந்த ஷாப் போனாலும் பயங்கர கூட்டமா தாங்க இருக்கு. அதே மாதிரிதான் நம்ம Shiva Textile. அதை Shiva Textile பத்தி நான் சொல்லவே வேணாம், உங்களுக்கே நல்லா தெரியும். சோ நான் போனப்பயும் நல்ல ஒரு கூட்டம் இருந்ததுங்க. சோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டசர் சில்க் சாரீஸ் தான் பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்க்கு பார்க்க போறோம். இப்ப நீங்க பாக்குற இந்த ரெட் வித் ப்ளூ பாத்தீங்கன்னா 370 ரூபாய் மட்டும்தான். நம்புவீங்களா சொல்லுங்க? பார்க்க எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நிறைய சாரீஸ் ரொம்ப கம்மியான பிரைஸ்ல நம்ம Shiva Textiles வச்சிருக்காங்க. அடுத்து நீங்க பாக்குறது பியூட்டிஃபுல்லான ரெட்ல நீங்க பாக்குறீங்க. சோ இந்த ரெட் சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 499க்கு கொடுக்குறாங்க. டபுள் சைட் பார்டர் இருக்கிற மாதிரி ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டரா கொடுக்குறாங்க. மிடில் உங்களுக்கு மீன் சாரியில பாத்தீங்கன்னா அதிகமா டிசைன்ஸ் கிடையாது, செல்ஃப் டிசைன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பட் அந்த ரெண்டு சைட் பார்டர் இருக்கிறதே பாத்தீங்கன்னா நல்லா கிராண்டா இருந்துச்சு. அதே மாதிரி கான்ட்ராஸ்டா நேவி ப்ளூ கலர்ல உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லுக்கு மேட்சிங்கா இருக்கிற மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு சாரிங்க.
அடுத்து நீங்க பாக்குறது ரொம்ப அழகான ஒரு டிஸ்டம்பர் கிரீன்ல நம்ம பாக்குறோம். ராமர் கிரீன் கூட சொல்லலாம். டார்க் ராமர் கிரீன்ல பாக்குறீங்க. அதோட காம்பினேஷன் பாத்தீங்கன்னா பிங்க்ல பாக்குறீங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 399 ரூபாய் மட்டும்தாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா பிரைஸ் ரேஞ்ச் மேக்சிமம் உங்களுக்கு 399, 370 இந்த ரேஞ்சில் தாங்க சாரீஸ் எல்லாம் இருந்தது. பட் நல்ல கிராண்டான சாரி. நீங்களே இந்த சாரி பாருங்களேன் எவ்வளவு அழகா இருக்குன்னு. ரொம்ப சூப்பரா இருந்தது. நல்ல கான்ட்ராஸ்டா உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸ் கொடுத்துருந்தாங்க பிங்க்ல. பாடி ஃபுல்லா உங்களுக்கு நல்ல டிஸ்டம்பர் ப்ளூல செம்ம அழகா இருக்கு. டார்க் ப்ளூல பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த பிரைசிங்க்கு கண்டிப்பா நீங்க வேற எந்த ஷாப்லயும் இந்த மாதிரி ஒரு சாரி வாங்க முடியாதுங்க. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ நம்ம முன்னாடி பார்த்த மாதிரி சேம் டைப் ஆஃப் சாரீங்க. பார்டர் மட்டும்தான் டிஃபரெண்டா இருக்கு. சேம் கலர் காம்போல 399க்கான கலெக்ஷன் தான். ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் பாத்தீங்கன்னா மைல்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. பட் ரொம்ப நீட்டா இருக்கு. கலர் காம்பினேஷன் சான்ஸே இல்லை, செம்ம சூப்பரா இருக்கு. ஸோ இந்த பிரைஸ் ரேஞ்சுக்குலாம் கலரே நம்ம பார்க்க தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு அழகான கலர்ஸுங்க. அடுத்தது மஸ்டர்ட்ல பாத்தீங்கன்னா கிரேங்க, அட்டகாசமா இருக்குங்க. ஸோ இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 370, 370 ரூபாய் மட்டும்தான். ஸோ எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க. பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு அழகா ஜரி ஒர்க் இருக்குங்க. அதுக்கு காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ப்ளூல கொடுத்துருக்காங்க. பல்லு ப்ளூல இருக்கு, பிளவுஸ் ப்ளூல இருக்கு. ஸோ பல்லு நல்லா கிராண்டான ஜரி ஒர்க் போட்ட மாதிரி இருக்கு. டபுள் சைட் பார்டரோட, ஒரு சைட் பெரிய பார்டர், ஒரு சைட் சின்ன பார்டருங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், செம்ம சான்ஸே இல்லைங்க. ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. அப்படியே ஒரிஜினல் சில்க் சாரி மாதிரி அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. தாராளமா நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வேறவே இது யூஸ் பண்ணலாங்க. இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அடுத்து நீங்க பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் சாரி எல்லோல பாக்குறீங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. நார்மலாவே எல்லோ ரொம்ப அழகா இருக்கும், அது காட்டன்ல கேட்கணுமா, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஸோ இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 399 வருதுங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆக்சுவலா இது வந்து வேற பாஸ்கெட்ல இருந்து இங்க வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் இந்த சாரி ஆக்சுவலா. ஏன்னா இது வந்து பியூர் காட்டனா இருந்தது. ஆனா இந்த பாஸ்கெட்ல இருக்க சாரி பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சில்க் சாரீஸா இருந்துச்சு. அதுவும் நம்மளோட ஃபேவரட் கலர் விட முடியுமா, அதனால தாங்க இது காமிச்சிட்டேன். ரொம்ப நல்லா இருக்கு. பார்டருமே பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான பார்டரா கொடுத்துருக்காங்க. யூஷுவல் பார்டரா இல்லாம ஒரு மாதிரி ஒயிட் கலர்ல கூட உங்களுக்கு த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. சாரி ஃபுல்லாவே ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. இது வந்து வீடியோல பாக்குறத விட நேர்ல பார்க்கும்போது இன்னும் அழகா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது கிராண்டான இந்த சாரி தாங்க. அழகான பேபி பிங்க்ல உங்களுக்கு ஃபுல்லா ரோசஸ் போட்ட மாதிரி சாரி. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா 499 மட்டும் தான். பட் எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்களேன். இது பாடி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு பாத்தீங்கன்னா பார்டருமே செம்மையா இருக்கு. ஒரு சைடு காப்பர் சரி, ஒரு சைடு ஃபிளாரல்ல இருக்கிற மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. சான்ஸே இல்லை. இதுதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். ஒரு கலர் கலர் லைன்ஸ் பாத்தீங்களா, அதான் உங்களுக்கு பிளவுஸா வரும். அழகா இருந்துச்சுங்க, ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த பிரைஸ்க்கு எப்படி இந்த சாரி கொடுக்குறாங்கன்னு நிஜமா தெரியல, அந்த அளவுக்கு கம்மியா இருந்தது. அதனாலதான் இங்க அவ்வளவு கூட்டம் நின்றுட்டு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்பவே நல்லா இருந்தது சாரி. இதெல்லாம் பார்ட்டி வேற கட்டலாம், ரொம்ப அழகா இருக்கும்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன், எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு காம்பினேஷன் கிரீன் வித் ப்ளூங்க. ஏன்னா இது ஒரு பீகாக் காம்பினேஷன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பீகாக் கலர் தான் பாத்தீங்கன்னா கிரீன் அண்ட் ப்ளூவா இருக்கும் இல்லையா, அதனால ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பார்க்க அவ்வளோ கிராண்டான ஒரு சாரீங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. வெறும் 499க்கு தர்றாங்கன்னா நம்ப முடியுதா பாருங்க. ஒரு சைடு நல்லா பெரிய பார்டர், ஒரு சைடு பாத்தீங்கன்னா குட்டி பார்டரா கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு. பல்லு சான்ஸே இல்ல, செம்ம கிராண்டான பல்லு. ப்ளூல பாத்தீங்கன்னா பல்லு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரிதான் உங்களுக்கு பிளவுஸும் வரும். செம்ம சூப்பரா இருக்குங்க. இவ்ளோ அழகா இருக்கிற இந்த சாரியோட பிரைஸ் கேட்டா நம்ப மாட்டீங்க. வெறும் 370 ரூபாய் மட்டும்தாங்க. 370 மட்டும்தான். யோசிச்சு பாருங்க இவ்ளோ கம்மியா இருக்கு அப்படின்னு. சோ இதெல்லாம் நீங்க பாக்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய இடம் நம்ம சிவா டெக்ஸ்டைலுங்க. கண்டிப்பா ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்க, அப்படியே அள்ளிட்டு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படியே குமிஞ்சு கிடக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான மணிப்புரி காட்டன். என்னடா மணிப்புரி திடீர்னு வந்துருச்சுன்னு தானே பாக்குறீங்க. ஆக்சுவலா இந்த சாரியும் பாத்தீங்கன்னா வேற பாஸ்கெட்ல இருந்து யாரோ எடுத்துட்டு வந்து இங்க போட்டுட்டாங்க. ஜஸ்ட் பாக்கிறதுக்கு அழகா இருந்தது, கலர் காம்பினேஷன் சூப்பரா இருந்தது. அதனால அப்படியே காமிச்சு நல்ல ஒரு கிரீன் டு கிரீன்ல அழகா இருந்ததுங்க. இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 529 வருதுங்க. செம்ம அழகா இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷன் நல்ல ஒரு ஃப்ரெஷ் கிரீன் சாரியில பேரட் கிரீன் பார்டர் வச்சு செம்ம பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு மணிப்புரி காட்டன் ரொம்ப அழகா இருக்குங்க. வேர் பண்ணீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ரொம்ப ஈஸியா உங்களுக்கு ப்ளீட் பண்ண வரும். அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸான சாரியும் கூட மணிப்புரி காட்டன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பியூட்டிஃபுல்லான பீச் கலர்ல அழகான சில்வர் ஜரி போட்ட மாதிரி ஒரு சாரீங்க. இதுல பார்டரும் பாத்தீங்கன்னா நல்ல ஃபிளாரல் ஒர்க்ல அட்டகாசமான பார்டருங்க. ரொம்ப கிராண்டான சாரி. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 470 ருபீஸ் மட்டும் தாங்க வருது. இதே மாதிரி நம்ம ஆல்ரெடி ஒரு பிங்க் கூட பார்த்தோம், அது பக்கத்துலேயே இருக்கு பாருங்க. இந்த பிங்க் தான், பட் அதுலயே பாத்தீங்கன்னா இது வேற கலர், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான ஒரு ட்ரெடிஷ்னல் காம்போ கிரீன் வித் ரெட்டுங்க. செம்மையா இருக்கு. 399 இதோட பிரைஸ் ரேஞ்சுங்க. ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க. இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஆக்சுவலா இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற வேற இடத்துல இருக்க வேண்டிய சாரீஸ் இங்க கொண்டு வந்து போட்டிருக்காங்க. ஒரு இங்க் ப்ளூல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா உங்களுக்கு ஜரி ஒர்க்ல கிராண்டான பல்லு, பிளஸ் உங்களுக்கு பாடி ஃபுல்லா உங்களுக்கு சின்ன சின்ன அந்த கலர்ல பாக்ஸஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, மல்டி கலர்ல. செம்ம அழகா இருக்கு. இதான் பிளவுஸா வரும். பிளவுஸ் சொல்ல போனா இன்னும் அழகா இருக்குங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு பாக்குறதுக்கு. நல்ல ப்ளூ சாரிக்கு நல்ல டார்க் பிங்க்ல பிளவுஸ், செம்ம கான்ட்ராஸ்டான கலர்ல, ஆனா ரொம்ப அழகா இருந்துச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது பியூட்டிஃபுல்லான மரூன் கலர் சாரீங்க. நல்ல அழகான ட்ரெடிஷ்னல் கலர். அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோல்டு கலர் மாதிரி உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. பல்லு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி காக்கி கலர்ல கொடுத்துருக்காங்க. கிராண்டா சூப்பரா இருக்குங்க சாரி. ஸோ அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பிங்க் வித் கிரீன். அப்புறம் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இன்னும் ஓப்பன் பண்ணல, ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு கிளிம்ஸ் மட்டும் அப்படியே காட்டலான்னு காட்டுறேன். அடுத்து பியூட்டிஃபுல்லான ஒரு பிரவுன் கலர் சாரீங்க. ரொம்ப அழகான ஷைனி பார்டர் கொடுத்துருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம வைப்ரண்டான ஒரு டிஷ்யூ சில்க் சாரி தாங்க பார்க்க போறோம். பாருங்க, எவ்வளோ கிராண்டா இருக்கு. முக்கியமா அதோட பார்டர் சைஸை பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு அப்படின்னு. செம்மையா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா 649 தாங்க. பட் எவ்வளோ கலர், எவ்வளோ சூப்பரான ஒரு சாரீங்க. பார்க்க அப்படியே ஒரிஜினல் டிஷ்யூ சாரி ரேஞ்சுக்கு ரொம்ப கிராண்டா இருந்துச்சு. ஸோ அடுத்து நீங்க பாக்குறது அழகான ப்ளூ. ஏன் தெரியலங்க, இன்னைக்கு நிறைய ப்ளூ பாக்குற மாதிரி இருக்கு. திருப்பி திருப்பி ப்ளூ வித் பிங்க் தான் என் கைக்கு நிறைய கிடைக்குது. ஸோ அடுத்து நம்ம பாக்குறது கிரீன்ல பார்க்க போறோம். கிரீன்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் பார்டர் வச்ச மாதிரி ரொம்ப யூனிக்கான ஒரு காம்பினேஷன், யூனிக்கான ஒரு சாரின்னே சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா 349 மட்டும் தாங்க. செம்மையா இருந்துச்சு. முக்கியமா இது வந்து ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருந்ததுங்க. நல்லா வெயிட் எல்லாம் இல்ல. சில்வர் சரி பார்த்தோன்னு வெயிட்டா இருக்குமோன்னு நினைக்காதீங்க, வெயிட்டே இல்ல. அடுத்து நீங்க பாக்குறது அழகான ஒரு கிரீன்ல பாக்குறீங்க. அழகா மிரர் ஒர்க் வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீங்க. செம்மையா இருக்கு. இது பாத்தீங்கன்னா 349 மட்டும்தான். பட் எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்களேன். பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி உட்டன் பிரவுன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ கண்டிப்பா நம்ம சிவா டெக்ஸ்டைல விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிக்கும். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for watching. See you next video. Bye.